ஜூன் 19 ராஜ்யசபா எம்பி தேர்தல். இதில் திமுக சார்பில் 4 பேரும் அதிமுக சார்பில் 2 பேரும் தேர்வு செய்யப்படுவார்கள். இந்த தேர்தலுக்கான 4 வேட்பாளர்களை திமுக அறிவித்துவிட்ட நிலையில் தேமுதிகவுக்கு ஒரு எம்பி சீட்டு தருவதாக அதிமுக 2024ஆம் ஆண்டு கூட்டணியின் போது ஒப்பந்தம் செய்து கொண்டதாக தேமுதிக கூறிய போதும் அதிமுக எடப்பாடி அதை மறுத்தார். அப்படி எந்த ஒரு ஒப்பந்தமும் செய்ததாக நினைவில்லை என்று தெரிவித்தார். இச்சூழலில் தேமுதிக பிரேமலதா தேமுதிகவுக்கு ராஜ்யசபா எம்பி சீட்டு தருவது அதிமுகவின் கடமை என்று கூறினார். இச்சூழலில் இன்று அதிமுக சார்பிலே 2 எம்பிக்கள் ராஜ்யசபாவுக்கு போட்டியிடுபவர்கள் வேட்பாளர் பெயரை அறிவித்தது. இதனால் தேமுதிக ஏமாற்றம். இச்சூழலில் பத்திரிகையாளர்களை சந்தித்த தேமுதிக பிரேமலதா அதிமுகவுடன் கூட்டணி தொடருமா என்ற கேள்விக்கு பதில்.